வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உரிமை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரின் தத்துவ வரிசைப்படி பாடல் எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று உரமுற்று இரு செப்பு என துவங்கும் எட்டிக்குடி தளத்தை திருப்புகழுக்கான இசை வடித்து பழனியாண்டன் திருவடிலும் எட்டிக்குடி அமர் பெருமாள் திருவடியும் சமர்ப்பி முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனன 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 தனதான தனதான தரமொத்துபய களபத்தளமிக்க வனதருண தனமீதே சருவி சருவி தழுவி தழுவி தவம் அற்க விடு துழல்வேனோ முருகா அறிபுத்திர சித்தஜ அக்கடவுட்கருமை திருமை துணவேளே அடல் குக்குட நல் கொடி கட்டி அனர்த்த அசுரப்படையை பொறுவோனே அனர்த்த அசுரப்படையை பொறுவோனே பரிவுற்றவருக்கு அருள் வைத்தருள் வித்தக முத்தமிழை பகர்வோனே பழனத்தொழிற் முத்தணி எட்டி குடிப்பதியில் குமர பெருமாளே பெருமாளே. உரம் உற்றிரு செப்பென வட்டமும் ஒத்து இளகி புழகித் திடமாயே உடை சுற்றும் இடை சுமை ஒக்க அடுத்து அதமித கெருவத்துடன் வீறு அதமித கெருவத்துடன் வீறு தரமொத்துபய களபத்தளமிக்க வனத்தருண தனமீதே சருவி சருவி தழுவி தழுவி தவம் அற்க விடு துழல்வேனோ முருகா தவம் அற்க விடு துழல்வேனோ அரிபுத்திர சித்தஜ அக்கடவுட்கருமை திருமை துணவேளே அடற்குக்குட நல் கொடி கட்டி அனர்த்த அசுரப்படையை பொறுவோனே பரிவுற்றவருக்கருள் வைத்தருள் வித்தக முத்தமிழை பகர்வோனே பழனத்தொழிற் முத்தணி எட்டி குடிப்பதியில் குமர பெருமாளே பரிவுற்றவருக்கு அருள் வைத்தருள் வித்தக முத்தமிழை பகர்வோனே பழனத்தொழிற் முத்தணி எட்டி குடிப்பதியில் குமர பெருமாளே தரமொத்துபய களபத்தளமிக்க வனத்தருண தனமீதே சருவி சருவி தழுவி தழுவி தவம் அற்க விடு துழல்வேனோ முருகா முருகா தரமொத்து உபய களப தளமிக்க வருண தருண தனமீதே சருவி சருவி தழுவி தழுவி தவம் அற்க விடு துழல்வேனோ முருகா அரிபுத்திர சித்தஜ அக்கடவுட்கு அருமை திருமைத்துண வேளை அடற்குக்குட நல்கொடி கட்டி அனர்த்த அசுரப்படையை பொறுவோனே பரிவுற்றவர்க்கு அருள் வைத்த அருள் வித்தக முத்தமிழை பகர்வோனே பழனத்தோடில் முத்து அணி எட்டிக்குடிப்பதில் குமர பெருமாளே அரோகரா. எட்டிக்குடிப்பதி அமர் பெருமாள் திருப்பாதம் சமர்ப்பணம். எல்லாம் அந்த பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் முருகாஜன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. எல்லாம் அல்ல பழனி பெருமானுக்கு அரோர.